சிந்து பைரவி சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோர்ட்டில் ஜட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எது ஒரு தீர்ப்பும் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஜட்ஜ் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ வந்து நம்ம ஸ்னேகா கிட்ட வந்து ஸ்னேகாவோட அப்பா லாயர் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன லாயர், நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ஆப்போசிட்டாக எல்லாமே நடந்துட்டு இருக்கு, ஸ்னேகாவுக்கு எதிராகவே அவங்க எல்லாருமே ஆதாரத்தை வந்து திரட்டிட்டு இருக்காங்க, என்ன பண்ண போறேன்றது எனக்கே தெரியலன்னு சொல்லிட்டுலாம் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே இங்கே பாருங்க, வேணும்னா அவங்க வந்து தண்டனை கொடுத்தா ஜாமீன்ல வேணா எடுக்கிறதுக்கு என்ன முயற்சியோ அது வேணும்னா பண்ணலாம், ஆனால் ஸ்னேகாவுக்கு தண்டனை கொடுக்கறத வந்து மாற்ற முடியாதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே என்ன பேசுறதுன்னே தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் எல்லாரையும் கூடுறாங்க, எல்லாருமே வராங்க. எல்லாரும் வந்த உடனே வந்து ஸ்னேகாவுக்கு எதிராக அவங்க வந்து வழக்கு கொடுத்தது உனக்கு எதிராக இருக்கு, அதனால 15 நாள் வந்து உன்னை சிறையில் வைக்கிறோன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துறாங்க. இதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷத்துல வந்து இருக்காங்க நம்ம சிந்து சிவன் சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. ஸ்னேகா ஒரு பக்கம் முறைச்சிட்டே இருக்காங்க. ஸ்னேகா, உன்னை நான் இந்த நிலையில பாக்குறதுக்கு என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்னேகாவை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் வந்து இருக்காங்க. உடனே அந்த ஸ்னேகாவை வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறதுக்காக கூட்டிட்டு போறாங்க போலீஸ் வந்து. அப்ப சிந்து கிட்ட வந்து நேரா என்னடி நினைச்சிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க, என்ன ஜெயிலுக்கு அனுப்பிட்டா உடனே நீ சந்தோஷமா சிவா கூட சேர்ந்து வாழலாம் நினைச்சிட்டு இருக்கியா? அது ஒருபோதுமே நடக்காது, நான் நடக்கவும் விட மாட்டேன், உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து போறாங்க. மக ஒரு பக்கம் நினைக்கிறாங்க, என்ன சிந்து பயங்கர சந்தோஷத்துல நீ இருக்க நினைச்சிட்டு இருக்க, ஆனா நீ இருக்கிறது இல்லாம இருக்கிறது ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன்னா ஸ்னேகா இப்ப போயிருக்கா உள்ள, திரும்ப வரும்போது அவ எப்படி உன்னை பழி வாங்குவானா அதை யாருமே நினைச்சு பார்க்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு பழி வாங்குவான்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல வந்து இருக்காங்க மகா வந்து. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்ப வந்து ஆறுமுகம் வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப சிவா வந்து ஆறுமுகம் இப்ப 50வது பிறந்த நாள் வந்து பிரியமாக்கு வரப்போகுது, அதை சீரன் சிறப்பு பண்ணணும்னு சொல்லிட்டெல்லாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துல அன்னபூரணி வந்துடுறாங்க. அன்னபூரணி அங்க வந்ததும் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க, அது ஒண்ணும் இல்லை பெரியம்மான்னு சொல்லிட்டு சிவா வந்து சமாளிக்க பாக்குறாங்க. சிவா சமாளிச்சதும் உடனே ஆறுமுகமும் ஏதோ ஒண்ணு சமாளிக்க பாக்குறாங்க. என் பிறந்த நாளை செலிப்ரேட் பண்றதுக்காக தான் நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு என்ன தெரியாதான்னு சொல்றாங்க. ஒண்ணும் இல்லை பெரியம்மா, அன்னதான ஏற்பாடும் ரோடு ஓரத்தில் இருக்கவங்களுக்கு வேஷ்டி புடவை இந்த மாதிரி கொடுக்கலாம் தான் முடிவு பண்ணியிருக்கோம், வேற எதுவும் கிடையாது. அப்படின்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் கூட வேற எதுவும் இந்த பட்டாசு இந்த ட்ரம்ஸு இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணுவீங்கன்னு நினச்சேன், அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. உடனே அங்கே மகா வராங்க. மகா வந்ததும், அக்கா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசினக்கா, காயத்ரி கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு நான் வந்து சாமி கிட்ட வெள்ளி வேல் வந்து சாத்தணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அதனால எசகியும் காயத்ரியும் வந்து கோவிலுக்கு அனுப்பி வைக்கணும்னு சொல்றாங்க. உடனே பைரவி அதெல்லாம் முடியாது, காயத்ரி இப்ப இருக்க நிலைமையில அவெல்லாம் அங்கே போக மாட்டான்னு நல்லா சொல்றாங்க. இதை கேட்டதும் மகா ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்போ எசகி காயத்ரியை வெளியே அனுப்புறதுக்கு மகா மறுபடியும் என்ன சதி திட்டம் போட போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.